ஒரு மூணு முடிச்சாலே முட்டாளானே கேளு கேளு தம்பி, மூணு முடிச்சாலே முட்டாளானே கேளு கேளு தம்பி. நான் இருந்தேன் தேருக்குள்ளே, இப்ப விழுந்தேன் தேருக்குள்ளே.
ம், தண்ணி அடிச்சிட்டு வந்திருக்கியா? தண்ணி அடிச்சிட்டு வந்திருக்க நீ. உட்காரு. உனக்கு தாப்ப போட்டு வந்து கவனிச்சுக்கிறேன், இரு.
ம் ம். எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறா? நான் தண்ணி அடிச்சதே உனக்கோசம் தாண்டி.
சொல்லு சொல்லு, இவ சொல்லி கொடுத்தா உனக்கு? யார் சொல்லி கொடுத்தாங்க இந்த பழக்கம் உனக்கு? உன் சித்தப்பா சொன்னாரு கல்யாணத்துக்கு முன்னாடி உனக்கு தண்ணி அடிக்கிற பழக்கமே இல்லைன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
சொல்லியா? சொல்லு சொல்லு, யார் சொல்லி கொடுத்தாங்க? யார் சொல்லி அடிச்சடி தண்ணி?
சொல்லுவேன், சத்தியமா யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
சொல்லு. சக்கரை பொங்கல் மேல சத்தியமா யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், சொல்லு.
ஆ சொல்கிறேன். எங்க சித்தப்பு வாங்கி கொடுத்தாரு.
சித்தப்பா அதானே பார்த்தேன். என் குடும்பத்துல யாருக்கும் இந்த பழக்கம் இல்லை, உன் குடும்பத்துலதான் இந்த பழக்கமே. ஏ, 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 எதுக்கு சிரிக்கிற? ஏ, சிரிப்பு நிப்பாட்டு, எதுக்கு சிரிக்கிற?
இல்ல, இந்நேரம் வரைக்கும் சொன்னேன் என் குடும்பத்தில் யாரும் இல்லைன்னு.
ஆமா
அந்த சரக்கு வாங்கி கொடுத்தது எங்கள் சித்தப்புன்னு சொன்னேன்.
ஆமா
என் கூட உட்காந்து கலக்கி கொடுத்தார்ல, கலக்கி கொடுத்து என் கூட அடிச்சார்ல, அவர் யாரும் நீ கேட்கவே இல்லையே.
ஆமா. யாரு? உன் பெரியப்பனா இருப்பான்.
இல்லை, உங்கள் அப்பா தாண்டி டுமுக்கு.
அப்புறம் எங்க அப்பாவா?
ஆ ஆமாம், டுமுக்கு தான் உங்க டுமுக்கு.
வாங்குறாரு. உங்க அப்பா பாவம் தெரியுமா?
ஆ நாங்கள் அடித்தா மட்டும் சரக்கு அடிக்கிறோம், பித்தலாட்டம் பிராடு, இதான் எங்கள் பரம்பரை பழக்கம்னு சொல்லுவேன். இதே உங்கள் அப்பா மட்டும் அடித்தாக்கா பாவம், என்னைக்கா ஒரு நாளைக்கு அடிப்பார். அவரும் அடி முழு சரக்கு வாங்கி புசுக்கு புசுக்குன்னு ஊத்துறாரு.
எங்க அப்பா பாவம் தான். எங்க அப்பா மனசை நான் கஷ்டப்படுத்திட்டேன்.
ஆ ஆ ம்
என்னதான் இருந்தாலும் நான் அப்படி பேசியிருக்க கூடாது தெரியுமா? பாவம் எங்க அப்பா. எங்க அப்பா சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தாங்க, தனியாளா இருந்து. நான் அப்படி பேசினது தப்பு தானே?
ஆ கரெக்டு தான்.
ஆனா நான் எங்க அப்பா பேசினது தப்பு. நீ எதுக்கு சரக்கு அடிக்கிற?
ஆ இல்லை, உனக்கு பயந்து ஒரு வாட்டி சரக்கு அடித்தேன்.
சரி,
உன்னை எப்படி ஃபேஸ் பண்ண தெரியாமல் ஒரு வாட்டி அடித்தேன்.
அப்படியா?
மொத்தம் 2 வாட்டி. ஆனால் உங்கள் அப்பா பாவண்டி, உண்மையிலேயே கோல்டுடி. என்ன தெரியுமா சொன்னார்? மாப்பிள்ளை சரக்கு வாங்கி கொடுக்குறேன், இதை போய் என் பொண்ணு கொடுத்த நான் தான் வாங்கி கொடுத்தேன் சொல்லிடாங்க மாப்பிள்ளன்னு என்கிட்ட சத்தியமாகவே சொன்னார்.
பேசுறதுக்கு.